கேரக்டரா இந்த வாரம் பண்ண போறான். அல்லக்கையா வந்து சொம்பு தூக்க போறான். அப்படி இருக்கிற பட்சத்தில் அட்வைசர் அவனுக்கு வந்து அவன் அவனை பாத்ரூம் கிளீனிங்ல போடு, kitchen la போடு, சாமான் தேக்க போடு அப்படின்னா யாராவது கேப்டனா வர பட்சத்தில் அப்படி போட்டுட்டா நம்ம மாட்டிக்குவேன்றதுனால தான் அவன் ரம்யா வந்துட்டு வந்து ஒரு மாதிரி வந்து கொஞ்சம் பட்டும் படாமல் இருந்துட்டே இருந்தான் ரெண்டு நாளா வீக்கெண்டுக்கு அப்புறம். ஐ மீன் சண்டேல மண்டே மண்டே மார்னிங்கும் அந்த கேப்டன்சி டாஸ்க் வரும்போது அப்படின்னு சொல்லும்போது அப்போ ரம்யா வந்த உடனே தனக்கான ஏன்னா அவனை kitchen la போட்டு அவன் போயிட்டு தெரிஞ்சிருங்க. நீங்க வீக்கெண்ட்ல ஒரு குறும்படம் போட்டு பார்வை வந்து இன்சல்ட் பண்ணீங்களோ இல்ல கிண்டல் பண்ணீங்களோ ஏதோ ஒன்று, ஆனா அவ என்னமோ ஒன்று பண்ணியிருக்கான்னு ஒரு குறும்படம் போட்டீங்கல்ல, அது எதுவுமே இல்லையே விக்ரம்க்கு போடுறதுக்கு உங்களுக்கு. அப்போ விக்ரம நீங்க ஒரு வாரம் போடுங்களேன் kitchen la, அவனை சாமான் தேய்க்க போடுங்க. அவளுக்கு அவனுக்கு வந்து அவனால இவளுக்கு வெரிகோஸ் இருக்குன்னு அவன் சாமான் தேய்ச்சதை எல்லாம் கிண்டல் பண்றீங்க, நின்றுக்கிட்டே அவ்வளோ பண்ணா இல்லை பீரியட்ஸ் இருந்து அவ்வளோ பண்ணதையும் அமித் பேசினாருன்னு அவரும் வாங்கி கட்டிக்கிட்டாரு வீக்கெண்ட்ல அப்படின்னு சொல்லும் போது ஹோஸ்ட் வந்து விக்ரம் அங்கே ஏன் கேள்வி கேட்கல? அமித்த கேள்வி கேட்கறது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி விக்ரம் ஏன் கேள்வி கேட்கல? அமித்த நீங்க அந்த பீரியட்ஸ் அப்படின்ற விஷயம் பேசுனீங்க அப்படின்னும் போது பிரெக்னன்ட்ன்ற மாதிரி ஸ்கிரிப்ட் எல்லாம் கொண்டு போனது விக்ரம். அப்ப அதே நீங்க சொல்ல, அதெல்லாம் சொல்லியிருந்தா இன்னும் எப்படி இருக்கும் மக்களுக்கு? ஒரு பொண்ணு எவ்வளோ கேரக்டர் அசாசினேட் பண்ணுவீங்க, எவ்வளோ டவுனா பண்ணுவீங்க, டாஸ்க்ன்றதுக்காக எவ்வளோ கேவலமா என்ன பண்ணுவீங்களா அப்படின்னா அதே டாஸ்க்குள்ள விக்ரம் யாராவது பாடி ஷேமிங் பண்ணாலோ அவனை ட்ரிகர் பண்ணாலோ அவனை இன்சல்ட் பண்ணாலோ அவன் ஃபேமிலியை கொண்டு வந்து பேசினாலும் அது டாஸ்க் தானே அப்படின்னு சொல்ற ஒரு எடுத்துக்கிற ஸ்போர்ட்டிவ்னஸ் விக்ரம் கிட்ட இருக்கானா? கண்டிப்பா கிடையாது. அந்த உருப்படாத விக்ரமையும் தூக்கி நிறுத்தது அந்த ஹோஸ்டும் பிபி டீமும் தான் அப்படின்னு சொல்லும் போது இந்த வாரம் அப்படி விக்ரம்க்கு எந்த வேல்யூமே அவர் உடம்பு அழுன்றக்கூடாது, அவர் புத்தி அழுன்றக்கூடாது. ஆனா அவர் புத்தியை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கணும் ரம்யா ஒன்று பண்றாங்கல்ல, இல்ல ரம்யா கூட ஜால்ரா போட்டுட்டா இந்த வாரம் வேலையை செய்யாம பொழுது கழிச்சுட்டு பார்வை எப்படி அடிக்கலான்னு மட்டும் மண்டைக்குள்ள யோசிச்சுக்கலான்னு அவன் ஒன்று பண்றான்ல விக்ரம். அது அந்த பேட்டரி விஷயத்துலயும் அப்பட்டமா தெரிஞ்சிச்சுன்னு சொல்லும்போது நீ ரம்யா அடிக்கிறியா, ரம்யா ஒன்று அடிக்க போதான்னு தெரியல, நீ சொல்லுவே டெவில் டெவிலே அடிச்சுக்கோ, ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டது நிலைக்காத அப்படின்னு. அது கண்டிப்பா உங்க ரெண்டு பேருக்கு நடக்க போறது மட்டும் கன்ஃபார்ம், ஓகேவா? ஏன்னா ரம்யாவும் லேஸ் பட்டவ இல்ல, இல்ல விக்ரமும் லேஸ் பட்டவ இல்ல, ரெண்டுமே விஷம், ரெண்டுமே விஷம். இதோட விஷம் வெளியில தெரியும், அதோட விஷம் வெளியில இன்னும் தெரியல. ஆப்வியஸா இந்த வாரம் தெரியும்னாலும் ஆனா ரெண்டுமே சேர்ந்து பாரு மேலதான் அந்த விஷத்தை கக்க போகுதுங்க. ஆல்ரெடி அந்த விஷத்தை நிறைய கக்குதுங்க, எல்லாமே தான் கக்குதுங்கன்னா இதுங்க இன்னும் அந்த பவரை கையில வச்சுட்டு எக்ஸ்ட்ராவா கக்க போகுதுங்கன்றதுல எந்த மாற்றமும் இல்லை. பத்தா குறைக்கு இந்த வாரம் வந்து டெவில் டாஸ்க்கும் இந்த வாரம் வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல கண்டிப்பா டெவில் டாஸ்க் பிக் பாஸ் என்ன பண்ணுவாரு, அந்த மனுஷன் வேணும்னே பாரு வந்து அடிக்கிற மாதிரி இருக்கவங்க தான் டெவிலா போட போறாரு, பார்வை வந்து ஏஞ்சல்ல போட போறாரு. அப்படி டாஸ்க் மாறும்போது வந்து பாரு பண்ணதை மட்டும் தான் தப்புன்னு நீங்க சொல்ல போறீங்க, இல்லைனா வந்துட்டு டெவில்ல இருக்கவங்க கரெக்டா பண்ணாங்க பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொண்டு வர போறீங்க. இந்த சைக்கோ மாதிரி அவன் இன்னும் ரெண்டு செகண்ட் விதமான சைக்கோக்கு போக போறான் அவன் விக்ரம். அவனை ட்ரிகர் பண்ற இடத்துல போடணும் அப்படிங்கறத என்னோட விஷயம். அப்பதான் அவனோட விஷயங்கள் வெளியில வரும். ஆனா போன சீசன்ல எவ்வளவு ட்ரிகர் பண்ணாலும் பவித்ரா வந்து ரொம்ப பொறுமையா இருந்திருப்பாங்க. ஸோ பெஸ்ட் பர்ஃபார்மங்கிற இடத்துல டெவில் பெஸ்ட் டெவிலுக்கு மஞ்சரி வந்திருந்தாலும் அதே மாதிரி பெஸ்ட் ஏஞ்சலுக்கு ப பவித்ரா வந்திருப்பாங்கன்னா அந்த மாதிரி இருக்கணும் அந்த விஷயம். அதுல பாரு எதை வேணா ஹேண்டில் பண்ணிடுவாங்க, அவங்க டெவிலாவும் ஹேண்டில் பண்ணுவாங்க, ஏஞ்சலாவும் ஹேண்டில் பண்ணுவாங்க. ஆனா ஏஞ்சலா விக்ரம் ஹேண்டில் பண்றானா இந்த பொறுமையே இல்லாம பார்வை ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி கேம் ஆடணும்னு இருக்குதுங்கல்ல, ஒரு நாள் இருக்குதுங்கல்ல, இந்த எஃப்ஜே ரம்யா விக்ரம் இந்த கனி இது இதுங்களை நீங்க ஏஞ்சலா போடுங்க, இதுங்களை ஏஞ்சலா போட்டு ஆப்போசிட்ல இருக்க டெவில் இவங்க ட்ரிகர் பண்ணணும்னு ஒரு விஷயம் பண்ணுங்க. அப்போ டாஸ்க்குள்ள எவ்வளோ ட்ரிகர் அதுங்களுக்கு வருதோ அப்படின்னும் போது அப்போ மோஸ்ட்லி எதுவும் எல்லாமே அந்த அல்லக்கையின் கூட்டம் தான் இருக்கிற பதினஞ்சு பேர்ல பதினாலு பேரும் பாருக்கு ஆப்போசிட் தான் போது எதுவும் ட்ரிகரும் பண்ண போறதில்ல, அது வேற விஷயம். ஆனா அந்த ஒரு ட்ரிகர் மூமெண்ட் எப்படி இருக்கும்னா அது அட்லீஸ்ட் டாஸ்க் இல்லைன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ணலன்னா டாஸ்க் ஒன்றுமே பண்ணலன்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுப்பாங்கன்றதுக்காக ஏதோ ஒன்று பண்ணுவீங்கல்ல, அது ஆப்போசிட்ல இருக்கவங்களை ட்ரிகர் பண்ணும்ல. ஸோ அந்த இடத்துல நீங்கள் விக்ரம போடுங்க, கனியை போடுங்க, ஒரு வார்த்தை சொன்னால் சிந்தி போகிற ரம்யாவை போடுங்க. இந்த கொஞ்சம் நஞ்சம் வந்து என்னமோ சொல்லுவாங்களே, இந்த எந்த அளவுக்கு அவளுக்கு கொஞ்சம் நஞ்ச பொறுமை இருக்கோ அதை மொத்தமாகவே நீங்கள் வந்து அவளை ட்ரிகர் பண்ணிட்டே இருக்கீங்கன்னும் போது கொஞ்சம் கூட பொறுமையே இல்லாத உங்களோட அந்த ஒரு ரெசிஸ்டன்ஸ் என்னங்கிறத நீங்கள் ஏஞ்சலாக இருந்து அப்போ டெவிலாக இருக்கிற இடத்துல பார்வை போடணும் அப்படின்னும் போது தான் அவள் வந்து அப்போ அந்த கேமுக்காக அவள் எவ்வளோ கொடுக்குறா அப்படின்றதும் பார்க்கணும். இல்லை இந்த கேமுக்காக நீங்கள் எவ்வளோ பொறுமையாக ஆடுறீங்க, அவளுக்கு மட்டும் சுயமரியாதை இருக்கக்கூடாது, அவளுக்கு மட்டும் சென்சிட்டிவான ஃபீலிங்ஸ் இருக்கக்கூடாது, அவள் மட்டும் வந்துட்டு ட்ரிகர் ஆகக்கூடாது, அவளுக்கான விஷயங்கள்ல மட்டும் ஒரு நியாயம், உங்களுக்கான விஷயங்கள்ல ஒரு நியாயம், அவளுக்கு வந்தால் ரத்தம் உங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னிங்கிற மாதிரி, ஐ மீன் அவளுக்கு உங்களுக்கு வந்தா ரத்தம் அவளுக்கு வந்தா தக்காளி சட்னிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்குதுல்ல. இது இந்த டெவில் டாஸ்க்குன்னு வரும்போது பிக் பாஸ் எப்படி மாத்துவாரு அப்படிங்கும்போது கண்டிப்பா பாருக்கான விஷ நியாயங்கள் கிடைக்க வாய்ப்பே இல்லை. நம்ம தான் கத்திட்டு இருக்கணும் ஜஸ்டிஸ் ஃபார் பாருன்னு. ஆனா இந்த வாரம் அந்த கேப்டன்சி டாஸ்க் வந்தோடனே ரம்யா பண்ற அலப்பறை இருக்குல்ல, பார்க்க சகிக்கல. ஏமா ஒரு நாள் கூட முழுசா ஆகல, புரியுதா? இன்னும் ஓ நாமினேஷன் முடிஞ்சு ஓட்டிங் ப்ராசஸ் கூட ஜனங்க ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க. அதுக்குள்ள உன்னோட இந்த திமிர் இருக்குல்ல, ரொம்ப ஓவராடாது. தலையாயிட்டன்றதுக்காக தலகணத்துல ரொம்ப ஓவரா ஆடாது, ரொம்ப ஓவரா ஆடாது. தலகணத்துல ரொம்ப ஓவரா ஆடினா உன்னை மத்தவங்க யாரும் அடிக்க வேணாம், உன் பக்கத்துல நீர் ரைட்டு லெஃப்ட்மா விக்ரம் வச்சிருக்கல அட்வைசரா, அவனே உன்னை அடிப்பான், புரியுதா? அதுக்கப்புறம் உன்னோட தலகணமே உனக்கு உனக்கு தலைவலியா மாறிடும். உன்னோட தலகணம் இருக்குல்ல, அது உனக்கு தலைவலியா மாறிடும். ரொம்ப பண்ணிட்டு இருக்க, ஓகேவா? நீ பார்வை நீ இவ்வளோ நாள் பட்டும் படாம பார்த்த வரைக்கும் ஓகே, ஆனா அவளை ஃப்ரெண்டு மாதிரின்னு சொல்லிட்டு அவ பின்னாடி அவ முதுகுல குத்துறது இருக்குல்ல, இதே திருப்பி கனி சபரி கூட நீ போய் ஒட்டிக்கிட்டு ஒரு அன்பு கேம் ஃபார்ம் பண்ணோன்னே இவனுங்களுக்கு பிரைட் வந்துருச்சு, இந்த சபரிக்கு கனிக்கு, அதுக்கப்புறம் இந்த விக்கல் விக்ரம் இவங்களாம். ஸோ நீ வந்து பார்வை முதுகுல இருந்து குத்துற ஒரு கேவலமான கேமை தான் ஆடி இருக்க, ஓகேவா? உனக்கு தைரியம் இருக்குன்னா நீ நாலு வாரத்துலேயே பார்வை அடிச்சு ஆடி இருக்கணும், அவ முன்னாடி போய் நின்று கேள்வி கேட்டிருக்கணும். அந்த தைரியமே இல்லாம நீ ஒளிஞ்சு ஒளிஞ்சா ஆடின. இப்போ திடீர்னு பவர் வந்தோடனே ஒரு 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 விதமா ஒன்று காட்டுறல, நீ தான் கெத்துன்னு டீம் உன்னை பொத்தி வச்சிருக்காங்க, மற்றபடி உனக்கு ஒரு பொசிஷனும் கிடையாது. ஒன்று. அதுக்கப்புறம் இந்த நாமினேஷன்ல இருந்து தப்பிச்ச இந்த அஞ்சு பேர்ல அப்படின்னு சொல்லும் போது ரம்யா தப்பிச்சாங்க. ஐ மீன் அந்த ரம்யா தப்பிச்சாங்க தான், கேப்டனா வச்சு தப்பிக்க வச்சாங்க. ஒன்று. ஆதிரை ஃபர்ஸ்ட் வீக் பண்ண முடியாது, அது ஸ்ட்ராங்கான ரீசன். அதுக்கப்புறம் வந்துட்டு அரோரா வரல, சபரி வரல, வியானா வரல. அது நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் வியானா எப்படி தப்பிச்சாங்க அப்படின்னும் போது இந்த பார்வையை அட்டாக் பண்ண அட்டாக் பண்ணனு ஒரு குரூப் இருக்குல்ல, அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்வை விட்டா வேற விதமா கேமை பார்க்க புரிதலே இல்லாம ஒரு பொய்ஷெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு சில காரணங்களால வந்து அரோரா வரல. ஏன்னா அரோரா தான் நல்ல சொல்லாச்சு அந்த வீட்டில். அவளுக்கு வந்து அவ அப்போ திருப்பி திருப்பி சொல்றாள், இந்த வீட்டில் யாருமே என்ன டார்கெட் பண்ணல, எல்லாரும் என்கிட்ட ஸ்வீட்டா இருப்பாங்க, எல்லாரும் ஆமா ஆமா உங்ககிட்ட ஸ்வீட்டா தான் இருப்பாங்க. இதுல நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், சீரும் பாம்பை நம்பு சிரிக்கும் பெண்ணை நம்பாதேன்னு சொல்லுவாங்க. இந்த கேரக்டருக்கு ஆப்டா பொருந்தறது அந்த அரோரா. அவ மாட்டு சாணின்னு சொல்லி பார்வை சொல்லுவா. அதுக்கப்புறம் அந்த எஃப்ஜே இருக்கான்ல, அவன் ஒரு rowdy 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 இருக்கான்ல ரவுடி, அவனை இன்னும் வேணா சொல்லலாம். அந்த அந்த ரீசனை சூப்பரா சொல்லி அவனை நாமினேட் பண்ணது ஆதிரை. விமன், அதாவது பாரு வந்து விமன் கார்டு எடுக்கிற, விமன் கார்டு அவன் முதல்ல இருந்து அதே தான் சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பான், ஏதோ ஒன்று சொன்ன விமன் கார்டு எடுக்கிறான் அப்படின்னு. அப்போ எஃப்ஜே ஆடுற கேமுக்கு பேர் என்ன? நான் மென் கார்டுன்னு ஒன்று இல்லை, ஆனாலும் இந்த கேம்ல பொண்ணுங்களை யூஸ் பண்ணி தான் பொண்ணுங்களை யூஸ் பண்ணி தான் பொண்ணுங்களை யூஸ் பண்ணி தான் எஃப்ஜே வந்து இந்த கேம் ஆடுறான். அப்பட்டமா ஒரு உண்மையை போட்டு உடைச்சது ஆதிரை. அது சூப்பர், ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பொண்ணு உள்ள வந்ததுக்கான அந்த பர்பஸ் நாமினேஷன்ல நாலு செவத்துக்குள்ள சொன்ன வரைக்கும் ஓகே. ஆனா இதை நீங்க நாலு அந்த நாலு செவத்துக்குள்ள சொல்றது பத்தாது, பிளாஸ்மால சொல்லி இல்ல வீக்கெண்ட்ல அதை அட்ரஸ் பண்ற அளவுக்கு அவனோட விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணுங்க ஆதிரை. அதுதான் உங்களுக்கு இந்த செகண்ட் சான்ஸ் கிடைச்சதுக்கு நீங்க ஜ கிராட்டிடியூடா இருக்கிறதுக்கும் இல்ல அந்த ஒரு ஜஸ்டிஃபிகேஷனை நீங்க பண்றதுக்குமான விஷயமா இருக்கும். ஸோ உங்களை நீங்க யாரால வெளில போனீங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், வெளில போய் நீங்க இன்டர்வியூஸ் பார்த்ததெல்லாம். அப்போ நீங்க உள்ள வந்து அதை என்னவா ஜட்ஜ் பண் அதை என்னவா ஜஸ்டிஃபை பண்றீங்க அப்படின்னும் போது அதுதான் உங்களோட கேமா இருக்கணும். அப்படின்னும் போது உங்க நாமினேஷன்.